Butter fish வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஃபிஷ்ஷில் தலையை எடுத்துகிட்டு அதுக்கு ரெண்டு பக்கமும் நல்லா இந்த மாதிரி கோடு போட்டு வச்சுக்கணும். இதில் வந்து அரிசி மாவு, கொத்தமல்லி பவுடர், மஞ்சள் தூள், சில்லி பவுடர், சால்ட், அப்புறம் லெமன் அரை எல்லாம் கலந்து மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் லைட்டாக தண்ணி தெளித்து அரைச்சி மீனில் இந்த மாதிரி நம்ம தடவி ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் உள்ளே வச்சிடணும் ஃப்ரிட்ஜில், ஃப்ரீசரில் வைக்க வேண்டாம். ஒரு தவாவை வச்சு அதில் வந்து எண்ணெய் ஊற்றி மீன் துண்டுகளை போட்டு இந்த மாதிரி ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் வந்து மேலே கீழே போகிற மாதிரி நம்ம ஆட்டி விடணும். ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கம் திருப்பி போடணும். திருப்பி போட்டுட்டு நம்ம செஞ்சோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான பட்டர் பீஸ் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ராஜி வீட்டு கிச்சனை சப்ஸ்கிரைப்.